நண்பா எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, ஞானசேகரன் என்கிற ஒரு பொறுக்கியை பற்றி பார்க்க போகிறோம். அவன் சொந்தமாக ஹோட்டல் வச்சுருக்கான். இந்த ஹோட்டல்லேருந்து அவனுக்கு நல்ல வருமானம் வரும் போல இருக்குது. அப்படி வருமானம் வந்தால் அதை வச்சு நீ உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுற அளவுக்கு நீ வச்சு வாழ வேண்டியதானே. மூணு மனைவிகள் இருக்குது. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது வந்து ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி. அங்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு அத்துமீறல் நடந்திருக்கு. அதுக்கான ஆதாரத்தை கேட்கும்போது சிசிடிவி வேலை செய்யலை அப்படிங்கிற பதில் தெளிவாக வருது. எந்த ஒரு இடத்துலையுமே ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதங்களோ பெரிய அசம்பாவிதங்களோ நடந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் இதுகளையெல்லாம் போய் பார்ப்பீங்களா? இதெல்லாம் சொல்ல வெக்கமா இல்லையா? வெக்கப்படுறது யார்? அப்படி அந்த மாணவிக்கு நடந்தது வந்து நம்மெல்லாம் பெருமைப்படக்கூடிய விஷயமா? உங்கள் குடும்பத்துலேயும் பெண்கள் இருக்காங்கல்ல, உங்கள் குடும்பத்துலேயும் பெண் பிள்ளைகள் இருக்காங்கல்ல, யாருக்கு வேணாலும் இது நடக்கலாம்ல. அப்பேற்பட்ட ஒரு அயோக்கியனை அயோக்கியனோடு அமைச்சருக்கு என்ன தொடர்பு? அந்த கட்சிக்கு அவருக்கு என்ன தொடர்பு? இப்போ ஆளுங்கட்சியில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு, நம்மளுக்கு கட்சி சப்போர்ட் பண்ண நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு புத்தியோடு இருக்கீங்களா? மக்கள்கிட்ட வந்து நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம், அப்படி செய்கிறோம், இப்படி செய்கிறோம் அப்படின்னு சொன்னது பூரா ஒன்றுமே செய்யலையே. நீங்கள் சொன்னதில் கால்வாசி விஷயம் கூட ஒரு அளவு முழுசாக நீங்கள் இன்னும் முடிக்கலையே. இன்னும் முக்கால்வாசி விஷயங்கள் இருக்கே. நீங்கள் சொன்னதில் நிறையா இருக்கே. நீட் தேர்வு என்னாச்சு? கிராமம் கிராமமாக தண்ணி தருவேன்னு சொன்னீங்களே, கிராமத்துக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவோம் அப்படின்னு சொன்னீங்களே, கிராமங்கள் பூரா வந்திருக்கலாம். முதல்ல கிராமங்களுக்கு முதல்வர் ஆனதுக்கப்புறம், துணை முதல்வரை அறிவித்ததுக்கப்புறம், துணை முதல்வர் ஆனதுக்கப்புறம் எந்த கிராமத்துக்காகவும் போய் உங்களுடைய கட்சி சார்பாக உங்களுடைய நீங்களே ஒரு கிராமத்தை தத்தெடுத்து அந்த கிராமம் முழு வளர்ச்சியில் இருக்குது, அந்த கிராமத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் நாங்கள் செஞ்சு கொடுத்துருக்கோம், இந்தியாவில் அந்த கிராமத்தை முன்னோடி கிராமமாக மாற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கீங்களா? உள்ளாட்சியில் நாங்கள் நல்லாட்சி தருவோம்னு சொல்லி வந்தீங்களே, உள்ளாட்சியில் எந்த உள்ளாட்சியில் நீங்கள் நல்லாட்சி தந்திருக்கீங்க?
எத்தனை பாலங்கள் கட்டியிருக்கீங்க? எத்தனை பேருக்கு குடிநீர் இணைப்புகள் வழங்கியிருக்கீங்க? எத்தனை கிராமங்களுக்கு குடிநீர், அதாவது சுத்தமான குடிநீர் வழங்கியிருக்கீங்க? முதல்ல சுத்தமான குடிநீர்னு ஒரு குடிநீராவது வழங்கியிருக்கீங்களா? சொன்னதில் ஒரு 25% கூட நீங்கள் இன்னும் முழுசாக செய்யலை. இன்னும் 75% இருக்குது. அண்ணா பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஞானசேகரனுக்கு அந்த மாணவி சொல்லியிருக்காங்களே, அந்த சாரு யாருன்னு பார்த்து அவங்களுக்கு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர பாருங்க. எந்த ஒரு தமிழனும், பொது வாழ்க்கையில் இருக்க எந்த ஒரு தமிழனும், எந்த ஒரு கட்சியும் இதை பார்த்துட்டு அமைதியாக கடந்து போகக்கூடிய விஷயமே கிடையாது. இது மிகப்பெரிய அநீதியான விஷயம், மிகப்பெரிய கொடூரமான விஷயம். அந்த கொடூரமான விஷயத்தை காது கொடுத்து கேட்கவே கேவலமாக இருக்குது. உடனே போன ஆட்சியில் அது நடக்குது, அது நடந்துச்சு, இது நடந்துச்சு, போன ஆட்சியில் நடந்ததும் அப்படியே ஆகும் தான் இருக்குது, போன ஆட்சியில் நடந்துச்சு, இந்த ஆட்சியில் நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு எதுவும் ஒப்பந்தம் எதுவும் போட்டிருக்கீங்களா? நான் கேட்குறேன், எதுவும் ஒப்பந்தம் எதுவும் போட்டிருக்கீங்களா? ஏங்க, ஒரு 19 வயசு பொண்ணுங்க அவங்க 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 உங்கள் ஒரு ஆளுக்கு நடந்தது மாதிரி இன்னும் எத்தனை பெண் பிள்ளைகள் இருக்காங்க, எங்கெங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது. நாளைக்கு அவங்களாம் எப்படிங்க தைரியமாக எப்படிங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயும் அவங்க வர்றது போகிறது? ஒரு யூனிவர்சிட்டிலே ஒரு சிசிடிவி கேமரா வேலை செய்யலை அப்படின்னு ஒரு பொறுப்பு இல்லாத பதில் சொல்லல. இதை விட நீங்கள் கேவலமான ஒரு விஷயத்தை ஒன்று நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஏன் அந்த சிசிடிவி கேமராவுக்கு நிதி ஒதுக்காமையாக இருந்திய? ஒதுக்கியிருப்பீங்கள்ல, நிதி ஒதுக்கியிருப்பீங்கள்ல, அதை கண்காணிக்க ஒரு குழு இருக்கும்ல, அவங்க கண்காணிக்கணும்ல, கண்காணிச்சு சொல்லணும்ல உங்கள்கிட்ட. 60 வருஷ கட்சி, 50 வருஷ கட்சி, 6 முறை ஆட்சி, நீங்கள் சொல்லிட்டு போகிற ஒன்று ஒன்று பார்க்கும்போது உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கிட்டு தான் போறீங்க. அதில் ஒன்றும் பெருமை கிடையாது. உங்களை நீங்களே பெருமைப்படுத்திக்கிறதுல ஒன்றும் மிகப்பெரிய பெருமை ஒன்றும் உங்களுக்கு வந்து சேர்ந்துட போகிறது கிடையாது. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தான் உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. நீங்கள் அதில் ஒரு காவாசி கூட செய்யலை மக்களுக்கு. ரொம்ப கஷ்டம் இங்கே வாழ்கிற வாழ்க்கை. எல்லோரும் வந்து ரொம்ப பெரிய வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? கிராமத்துலேயும் நகரத்துலேயும் அரசியல் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு வியாபாரமாக மட்டுமே நீங்கள் பண்ண போறீங்க? அரசியல் எப்போ சேவையாக கிடைக்க போகுது? ஒரு சாதாரண மக்களுக்கு கூட அரசியல் எப்போ முழு சேவையாக அந்த மக்களுக்கு எப்போ போய் சேர்க்க போகிறீங்க?
எவ்வளோ ஒரு அநீதி. இப்போ கூட ஒரு மாணவி, ஒரு சிறுமி விழுப்புரத்தில் தண்ணி தொட்டியில் விழுந்து அந்த சிறுமி இறந்து போயிட்டாங்க. என்ன ஒரு அஜாக்கரையான விஷயம் இல்லையா அதெல்லாம்? ஏங்க நான் என்ன கேட்குறேன், உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரி நடந்திருந்தா உங்களுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? உங்களுடைய அந்த இடத்துல நீங்கள் எவ்வளோ துடிச்சு போயிருப்பீங்க? என்னென்ன நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுவீங்க? உங்கள் குடும்பத்தில் உள்ள சிறுமிக்கோ இல்லை மற்ற குடும்பத்தில் உள்ள சிறுமிக்கோ இல்லை எங்கள் குடும்பத்தில் உள்ள சிறுமிக்கோ ஏதாவது ஒன்றுனா அதை முழு பாதுகாப்பு ஏற்படுத்தி தாரது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படியே வாசிச்சிங்களே தேர்தல் அறிக்கையில், அல்ல கேட்டால் என்ன திரண்டு வாருங்க அப்படின்றது மாதிரி வாசிச்சிங்களே. ஒரே ஒரு ஸ்டோரியை சொன்னீங்க, அந்த ஸ்டோரியவே வச்சு டோட்டல் தமிழ்நாடை தன்னுடைய சொந்த கண்ட்ரோலுக்குள்ளே வந்து கொண்டு வர மாதிரி கொண்டுட்டு வந்துட்டீங்க. எங்கள் தளபதி, எங்கள் அண்ணன் விஜய், நாங்கள் இங்கே சொல்கிறத செய்கிறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்காண்டி தான் இங்கே வந்திருக்கோம். களத்தில் எங்களுடைய ஆட்டம் வேறு மாதிரி இருக்கும். மக்கள் ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. கண்டிப்பாக இந்த எலெக்ஷனை மொதல் நடந்த எலெக்ஷன் மாதிரி நீங்கள் ஈஸியாக நடத்திடலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நீங்கள் செஞ்சு மைனஸான விஷயங்கள், நீங்கள் சொல்லி மைனஸான விஷயங்கள், நீங்கள் அந்த மக்களை நம்ப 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 வச்சு ஒவ்வொரு விஷயங்களையும் சொன்னீங்களே, அதில் எந்த வீடியோவும் அழிஞ்சிடலைன்னு நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிறோங்க. எந்த ஒரு விஷயம் ஒன்றும் நடந்துடவும் செய்யலை. ஒரு விஷயம், ஒரு விஷயம், ஒரு திட்டம், பெரிய திட்டம், ஒரு அறிவுபூர்வமான திட்டம். எத்தனை பேருக்குங்க வேலை கொடுத்துருக்கீங்க? இங்கே படிச்சுட்டு எத்தனை பேர் வேலை இல்லாமல் திட்டுறாங்க? எத்தனை பேருக்கு உங்கள் ஆட்சி வந்ததுக்கப்புறம் எத்தனை கவர்மெண்ட் ஸ்டாப் ஆக்கியிருக்கீங்க நீங்கள்? இல்லை கண் துடைப்புக்கு செய்கிறது மாதிரி ஒரு சில விஷயங்களை மட்டும் செய்கிறீங்க, மிச்சத்தப்புறம் எந்த ஒரு இதுலையும் கண்டுக்கிறது மாதிரி ஒன்றும் தெரியலையே. மக்கள் விரோத ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் விரோத ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் தெரியுமா? 1 2 1 2லாம் கிடையாது. 16 கோடியில் கட்டின பாலம் இடியுது. பதில் பாக்கெட்லையும் இல்லை, மனசுலையும் இல்லை, மனச்சாட்சிக்கிட்டையும் இல்லை. அவங்கவுங்க கடமையாக அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு போயிடுறது. இங்கே தமிழ்நாட்டில் சம்பாரித்து, இந்தியாவில் சம்பாரித்து எங்கேயோ வாழ போகிறவன் தான் இப்போ அரசியலில் இருக்கேன் பெரும்பாலும்.
அவனையே நம்பி இந்த மக்கள் வந்து ஓட்டு போட்டு அவனுக்கு ஒன்றுமே அவன் பேரை கூட அவனுக்கு இங்கிலீஷில் எழுத தெரியுமா அப்படின்னு கேட்டால் கூட தெரியாது. அந்த மாதிரி ஆள் ஏகப்பட்டவர் இருக்கேன் அரசியலில். அவனுக்கே ஓட்டு போட்டு ஒரு துளி அளவு கூட அறிவில்லாதவனுக்கு ஓட்டு போட்டு அவனை நம்ம சட்டமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் அனுப்புகிறோம். அந்த வேட்பாளர்னால் என்ன செய்ய முடியும், அந்த கட்சினால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு பதில் கிடையாது. போன தடவை தேர்தல் அறிக்கையில் சொன்ன முக்கியமான விஷயங்களே இன்ன வரைக்கும் செஞ்சு முடிக்கலை. இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம் முடிய போகுது. நீங்கள் சொன்னதில் முக்கால்வாசி விஷயங்கள் இன்னும் செய்யலைங்க, துளி அளவு கூட செய்யலைங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க மக்கள் வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு கிராமத்துக்கு கூட போய் அந்த கிராமத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகள்லாம் இருக்குதா அப்படிங்கிறத கூட கண்டுக்கிறாம அரசியலில் நீங்கள் என்ன தெள்ள தெளிவாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சென்னையில் இருந்துக்கிட்டு காணொலி வாயிலாக ஒரு கட்டடத்தை திறந்து வைக்கிறதும், அதை மீடியாவில் நாங்கள் மக்களாக இருக்கிறவங்க எல்லோரும் பார்க்குறதும் இதோட முடிஞ்சிருச்சா சேவை செய்கிறது? ஒரு முதல்வர், ஒரு துணை முதல்வர், ரெண்டு பேரும் சென்னைக்குள்ளேயே தான் வேலை இருக்கா, இல்லை சென்னைக்கு வெளியில் வேலை இருக்கா, இல்லை வேறு வேறு ஸ்டேட்டில் எதுவும் வேலை இருக்கா? இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் பூரா என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியுமா? என்னென்ன தேவைகள் இருக்குன்னு தெரியுமா? எல்லா பேருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சுமைகள் தான் இப்போ அதிகமாகிட்டுருக்கு. எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு சுத்தமாக சரி கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லாமே சாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த சிறுமியோடைய குடும்பத்துக்கு நம்ம என்ன ஆறுதல் சொன்னாலும் அவங்க அதை ஏற்றுக்கிற முடியாது. அந்த நிலமையில இருந்து பார்த்தா தானே தெரியும். ஏன்னா நம்ம குழந்தையதான் பல லட்சம் நம்ம ஃபீஸ் கட்டி பக்கா சேஃப்டியோட இருக்குதுங்களே, அப்புறம் எப்படி நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தலையிட முடியும் அப்படிங்கிற எண்ணம் தானே வரோம் பெரும்பாலும். நம்மளும் அதே தானே பழக்கப்பட்டுட்டோம். ஒரே கட்சிக்கும் அடுத்த கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் அந்த கட்சிக்குமாவே ஓட்டு போட்டு தமிழக மக்களுக்கு பழகி போச்சு. ஆனால் இன்னுமே அந்த மாதிரி இருக்காது. இப்போ உள்ளவங்கெல்லாம் நல்லா சிந்திச்சு தெளிவாக என்னத்தை சொன்னார் தலைவர், இப்போ என்னத்தை கிழிச்சிருக்காரு அப்படிங்கிறத தெளிவாக சிந்திச்சு பார்க்கக்கூடிய நிலமையில உள்ள மக்கள் தான் இப்போ இருக்காங்க. இளைஞர்களும் அதிகமாக இருக்காங்க. இந்த தடவை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு எலெக்ஷன்லாம் நடந்துராது. உங்களுடைய பணத்தை வச்சு வாக்குகளை வாங்கிடலாம் அப்படிங்கிற கனவு காண்றது அதுவும் நடந்துராது, நடக்கவும் விட மாட்டோம்.
எங்களுடைய தலைவரை உங்களுடைய பொதுக்கூட்டங்கள்லாம் கொஞ்சம் அவதூறாக, ரொம்ப அவதூறாக பேசுகிறீங்க. எங்களுடைய தலைவர் எப்பேற்பட்ட இடத்துல இருந்து வந்திருக்காரு தெரியுமா? எப்பேற்பட்ட இடத்த விட்டுட்டு வர்றாரு தெரியுமா? இந்த மக்களுக்கு உண்மையான மக்களாட்சி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நோக்கத்தோடு வந்திருக்காரு. கண்டிப்பாக தருவார். இந்த தமிழக மக்கள் எதிர்பார்க்கறது மாதிரியே மிகப்பெரிய நல்லாட்சி தமிழகத்தில் அமைஞ்சே தீரும். இதை எந்த கொம்பை வந்தாலும் தடுக்க முடியாது. நான் அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன். ஒவ்வொரு தாலுகாவுக்கும் இங்கே 100 பிரச்சனை இருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு தாலுகாவுக்கும் இங்கே 100 பிரச்சனை இருக்குது. யார் தீர்த்திர முடியும்? யார் தீர்த்திர முடியும்? வெளியிலேருந்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து அவங்கள ஆட்சி நிர்வாகம் செஞ்சு அவங்கள வச்சு தீர்த்துக்குருவோமா? ஏன்னா அவன் வெளியிலேருந்து கூப்பிட்டு வர சொல்கிறானே அப்படின்னா வேறு மாநிலத்தில் முதல்வர் கூட்டியாந்து இங்கே ஆட்சி நிர்வாகத்தை அவங்கள்ட்ட கொடுத்துருவோமா? ஊழல், ஊழல் எவ்வளோ பெரிய ஊழல் தெரியுமா நடந்திருக்கு? RTI மூலியமாக வெளியாக இருக்குது. 1900 கோடி ரேஷன் அரிசி சிந்திருச்சு அப்படின்னு கணக்கு வருது. 1900 கோடியை எப்படி கணக்கு காட்டியிருக்கீங்க பாருங்கள். இதெல்லாம் மக்களுடைய பணம் இல்லையா? இந்த மக்களுக்கு கடைசி குடிமகனுக்கும் போய் சென்றடையக்கூடிய நிதி இல்லையா அது? இதெல்லாம் யார் பொறுப்பு? யார் பொறுப்பு? உங்கள் பொறுப்பா? உங்கள் பொறுப்பு தானே. அந்த விஷயத்தை பற்றி பேசுவோமா? 1900 கோடியை பற்றி பேசுவோமா? அதை விட வேறு என்னத்தை சொல்கிறது? மக்களுக்கு சேவை செய்கிறது மாதிரி அரசு அமையணுங்க. மக்கள் எந்த பகுதியில் எங்கே என்ன விஷயம் தேவைப்படுது அப்படிங்கிறத இந்த மாநிலத்துடைய முதல்வருக்கு சொல்லி தெரிய வேண்டிய விஷயங்களாக இருக்கக்கூடாது. அவருடைய சொந்த சிந்தனையிலேயே தெரியக்கூடிய சொந்த சிந்தனை என்பது சென்னையில் உட்கார்ந்து கொண்டு மட்டும் நான் ஆட்சி நிர்வாகம் நடத்துகிறேன் அப்படின்னு என்று சொல்வது மிகப்பெரிய அர்த்தம் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வாங்க, சாதாரண மக்களையும் சந்திங்க. சந்தித்து அந்த விஷயத்தை கேட்டால் தானே தெரியும். சென்னை தலைமைச் செயலகம், தலைமைச் செயலகத்தை வீடு, வீடை விட்ட தலைமைச் செயலகம், அப்புறம் எங்கேயாவது ஒரு இது என்ன ஆண்டாண்டு காலம் பண்ணுற அரசியல், இந்த சேவை செய்கிற அரசியல் மாதிரி ஒன்றும் தெரியலையே.
ஞானசேகரன் மாதிரி ஒரு ஆள் கூட ஆள் மாதிரி நீ எத்தனை பேர் எத்தனை ஞானசேகரன் உள்ளே இருக்காங்கன்னு தெரியல. இதுவே மற்றவர்கள் செய்திருந்தால் அவர்களுக்கு ஒரு நியாயம் வந்திருக்கும். இவர்களுக்கு சும்மா ஒரு நாள் நியூஸ் ரெண்டு நாள் நியூஸ்ன்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய நடவடிக்கையில் மெத்தனை போக்கு காமிக்கிறீங்க. ஜனநாயக ரீதியாக போராடுறவங்களை போராடவே விடாமல் உடனடியாக தடுத்துடுறீங்களையா? போராட்டங்கிறது அரசுக்கு அழுத்தம் தரக்கூடிய விஷயம். போராடாமல் எப்படி எந்த விஷயம் கிடச்சிச்சு? நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கூட போராடி தானாங்க கிடச்சிச்சு. உடனே சிறையில் போய் அடைச்சிட்றதா? என் தமிழ்நாட்டுக்கே இங்கே எதுவும் 144 தடையாக போட்டிருக்கு தமிழ்நாட்டுக்கே. யாரும் வெளியில் வரக்கூடாது, பொது இடங்களில் நிற்கக்கூடாது, பேசக்கூடாது, நடக்கக்கூடாது அப்படின்னு எதுவும் தடையாக போட்டிருக்கு. போராட்டம் அப்படிங்கிறது அரசுக்கு அழுத்தம் தரக்கூடிய ஒரு விஷயந்தான். அநீதிக்கு எதிராக யாருனாலையும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க யாருனாலையும் போராடாமல் இருக்க முடியாது. உடனே கைது பண்ணிடணும், அவங்கள கொண்டு போய் ஒரு மண்டபத்தில் வச்சு அடைச்சிடணும், ஒரு இதில் வச்சு அடைச்சிடணும். இங்கே சேவை செய்கிறதுக்கு தாங்க இங்கே அரசு தேவை, சேவை செய்கிறதுக்கு தாங்க இங்கே எம்எல்ஏ தேவை, அதுக்கு தான் இங்கே அமைச்சர்கள் தேவை. அந்த சேவைங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாதவங்களுக்கெல்லாம் இங்கே பார்த்தா நம்ம பெரிய பெரிய பொறுப்பை கையில் கொடுத்து வச்சுருக்கோம். நண்பா, இந்த ஞானசேகரன் மாதிரி ஏகப்பட்ட ஆள்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கானுங்க, இருப்பானுங்க. ஆனால் வெளியில் தெரியாது. அவனுங்க இந்த மாதிரி அவனை எப்படியாவது ஒரு துணையை பிடிச்சிக்கிட்டு எனக்கு ஒன்றுனா அவன் வருவேன், வந்திருப்பாங்க. இவனுக்கு ஒன்றுனா அந்த துறை அந்த அமைச்சரே வந்து நேரடியாக பேசியிருப்பாப்புல, நம்ம ஆள் தான் பார்த்து இது ஒன்றுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்லாம் வழக்குகள்லாம் நிலுவையில் இருக்கான், இது சம்மந்தப்பட்ட வழக்குகளே நிலுவையில் இருக்கான். அப்பேற்பட்ட ஒரு அயோக்கியங்க அவன். அந்த அயோக்கியனோட தண்டனை வந்து மிக கடுமையான தண்டனையாக இருக்கணும் அந்த நாய்க்கு. இருக்கிறவன் என்ன, நான் ஒன்றுமே தெரியாதவங்க தான் இருக்கிறாங்க நினச்சிக்கிறீங்களா? என்ன சொன்னாலும் நம்பிடுவானுங்க, எதை செஞ்சாலும் செஞ்சிருவானுங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக அது நீங்கள் இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், பதில் சொல்லியே ஆகணும். அந்த சார் யாருங்கிறத நீங்கள் கண்டிப்பாக பதில் சொல்லி தான் ஆகணும்.
பதிலாக சொல்கிறீங்க. பதில் போன ஆட்சியில் என்ன நடந்தது எங்களுக்கு தெரியாதா? அதை ஞாபகப்படுத்தணுமா? நீங்கள் சொன்ன உடனே கையை உடைச்சாங்க, காலை உடைச்சாங்க. முதல்ல அந்த சார் யாருன்னு காட்டுங்க. அந்த சார் யாருன்னு பார்த்து அவருக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க, சிறப்பாக செய்யுங்க. அந்த சிறுமியோட குடும்பத்துக்கு நிதி உதவி அளிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இனிமேல் இந்த தவறு நடக்காமல் பார்த்துக்கிறங்க. காது எது கேட்குமா சொல்கிறதெல்லாம், இல்லை தனியாக மைக் வச்சு தான் சொல்லணுமா? மக்களை ரொம்பலாம் ஏமாற்றாதீங்க. இந்த மக்கள்லாம் பாவம், அவங்கவுங்க வேலையை செய்ய அவங்கவுங்களுக்கு சரியாக நேரம் இல்லாமல் கூட அந்த மக்கள் வந்து அவங்கவுங்க பணியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துலேயோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எவனே ஒன்று நடந்தால் இதை பாதுகாக்கக்கூடிய விஷயம், இதை கண்காணிக்கக்கூடிய விஷயம் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து தலைமைச் செயலகம், ஏன் தலைமைச் செயலகத்திலிருந்து தாலுகா ஆஃபீஸ் வரைக்கும் கண்காணிப்பு கேமராக்கள்லாம் முதல்ல செயல்படுதான்னு பாருங்கள். முக்கியமாக பள்ளிக்கூடங்கள், காலேஜுகள் இங்கெல்லாம் அதெல்லாம் இருக்கணும். அது இருக்கணும்.